பருப்பு ஸ்வீட் போண்டா செய்யலாமா? ஸ்வீட் போண்டா செய்யறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் பாலுன்னு சொல்லலாம். இப்போ உளுத்தம் பருப்பு வந்து ஒரு 2 ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் ஊற வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துருக்கோங்க. இப்போ சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா இந்த போல் பஃபியாக அரைச்சாச்சு. நல்லா பாருங்கள் எப்படி இருக்குது சொல்லிட்டு. இதுதான் உளுத்தம் பருப்பு அரைக்கிறது. நாங்கள் மெத்தட் வந்து ஜாரில் தான் அரைப்போம். ஸ்வீட் பால்ஸ் வந்து உளுத்தம் பருப்பு கொஞ்சமாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா மிளகெல்லாம் போட்டு வடை செஞ்சுக்கலாம், உளுத்தம் பருப்பு வடை. ஸோ அதுக்கு வந்து கடாயில் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கிறேன் நான். ரெண்டு பாட்டாக எடுத்துகிட்டு பார்க்கலாம் வாங்க. நாட்டு சர்க்கரை, பாம் சுகர் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா கொஞ்சம் ஹேண்டல்லே பீட் பண்ணிக்கணும். நம்ம அப்படியே அரைச்சிட்டோம்னா லிக்யூட் ஆகிடும். ஸோ அதனால தான் கிரைண்டரில் அரைக்கும் போது கொஞ்சம் பார்த்து பார்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா ஒரு ஃபஃபியாக இருக்கும். ஸோ ஸ்வீட் போண்டா இது வந்து பழைய காலத்தில், அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா செய்வாங்கங்க. அந்த காலத்தில் வந்துட்டு பாட்டிங்கெல்லாம் செய்வாங்க. இது வந்து மார்னிங் சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ இப்போ அங்கே அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஆயில் வச்சுருக்கேன், ஹீட்டாக இருக்குதுங்க. இப்போ இது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு சைஸ்க்கு எடுத்து பார்த்தீங்கன்னா பால்ஸ் மாதிரி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேம் பண்ணிக்கிறேன். ஹை ஃப்ளேம் பண்ணிட்டு சின்ன சின்னதாக குலோப் ஜாமுன் மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது. யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. புளிப்பனாரை செய்வாங்க பாருங்கள் பாட்டிங்க, அந்த மாதிரி இருக்குது. இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கவுத்திடலாம், திருப்பிக்கலாம். அப்படி திருப்பி திருப்பி சேர்த்தோம்னா நல்லா ஒரு பஃபியாக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள் எப்படி.
மொர மொரன்னு நல்ல மசால் வடை. மசால் வடைக்கு கடலப்பருப்பு 1 ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் ஊற வச்சு எடுத்துருக்குங்க. 1.5 மணி நேரமே ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கிற கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம் ஜாரில். ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி விட்டுக்கணும். அப்பம் சொல்லுவாங்க பாருங்கள், அப்பம் அந்த மாதிரி நல்லா வந்து பஃபியாக வருது. நல்லா உளுத்தம் மாவை வந்து பீட் பண்ணிக்கோங்க. ஹேண்டில்லே பீட் பண்ணிங்க, இல்லை பீட்டர் வச்சு கூட பீட் பண்ணிங்க, அது உங்கள் விருப்பம் தாங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிட்டீங்கன்னா ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக வந்து செஞ்சு கொடுங்க ஹெல்த்தியாக. ஸோ இது நம்ம பாட்டிகள் முன்னோர்கள் செய்த ரெசிபி. ஸோ நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது ஹாப்பியாக இருக்கும், ஹாப்பினஸ்ஸாக இருக்குங்க. ரெடி ஆகிடுச்சுங்க. இது கருப்பாக ஆயிடுச்சுன்னா கருகிடுச்சுலாம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஏன்னா நம்ம வெல்லம் சேர்த்ததுனால குலோப் ஜாமுன் கலரில் இருக்குங்க இது. பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். எடுத்தாச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்லாம். காலையில் தான் நான் சாப்பிட போகிறேன். இப்போ வந்து ஒன்று மட்டும் டேஸ்ட்டு சாப்பிட்டு அப்புறம் காலையில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க. ஆனால் இது கருகிலாம் போகாது. ஸோ இந்த மாதிரி கலரில் தான் இருக்கும். நல்லா குக்காக இருக்கும். ஆட்டும் பார்த்துக்கலாம். அதுக்குள்ளே உளுத்தம் மசாலா வடை, உளுத்தம் பருப்பொடி மசாலா வடை செஞ்சுக்கலாம். டீ கடை ஸ்டைலில் செய்யலாம் வாங்க. பெருங்காயம் பவுட்ரு கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் மிளகு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நம்ம டீ கடையிலலாம் நம்ம எப்படி வந்து உளுத்த வடை வாங்கி சாப்பிடுவோமோ சேம் அந்த மாதிரி தாங்க. நான் இதில் கொஞ்சம் டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஆனியன் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். புதினா கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்குது சேர்த்துட்டு கொஞ்சம் ஆனியன் சேர்த்துட்டு அவ்வளோதாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது போல் நம்மளுக்கு நல்லா ஒரு பஃபியாக நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ சுட சுட அந்த ஆயிலை அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துக்கலாம் வடையாக. இப்படி மாவு எடுத்துகிட்டு சென்டரில் ஹோல்ஸ் போட்டுக்குங்க. ஹோல்ஸ் போட்டுட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். இதில் பச்சரிசி மாவு எல்லாம் சேர்க்கணும்லாம் அவசியமே இல்லைங்க. சூப்பராக இருக்கும். அப்படியே அப்பப்போ டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணிவிட்டு இது போல் சேர்த்துக்குங்க. அடுப்பு ஹை ஃப்ளேம் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வந்து கை ஒட்டுற மாதிரி அப்படி இருக்குதுன்னா டக்குன்னு இப்படி டிப் பண்ணிக்கோங்க. டிப் பண்ணிவிட்டு அவ்வளோதான், போதுங்க. டீ கடையில் நம்ம சாப்பிடுவோம்ல வாங்கி, இந்த மாதிரி இப்படி இருக்குது பாருங்கள், எப்படி பஃபியாக இருக்குது பாருங்கள். ஸோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
சூப்பராக இருக்கும் பப்பியாக நல்லா.
சேம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. நல்லா கிறிஸ்டி ஆகட்டும். கிறிஸ்டி ஆகும். நம்ம பஃபி ஆகணும்னா நல்லா மாவை வந்து நம்ம அரைக்கிறது தான் இருக்குது. உளுத்தம் பருப்பு மாவை ஊற வச்சு நம்ம அரைக்கிறதுல தான் இது போல் நம்மளுக்கு பஃபியாக வரும். ஸோ நல்லா வந்து ரெடி ஆகட்டுங்க. பார்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துட்டோம். இஞ்சி கொஞ்சம் கட் பண்ணது, பூண்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பூண்டு சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் உப்பு, கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த வடை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நல்லா கிறிஸ்னஸாக இருக்கும். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்தாச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம் வாங்க. அரைச்சிட்டு வந்துட்டும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நான் வந்துட்டு கடலைப்பருப்பு இங்கே வச்சுருக்கேன். இந்த பூண்டு வந்து கொஞ்சம் ஒன்றும் பதமாக அரைச்சிருக்கேன், சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பு, பூண்டு, இஞ்சி, சால்ட்டு. இப்போ இது கூட வந்துட்டு சோம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டீஸ்பூனுக்கு வந்து சேர்த்துக்கிறேங்க. சின்ன டீஸ்பூன் இது வந்துட்டு. ஸோ அதனால் 3 டீஸ்பூன். அதுக்கப்புறம் பெருங்காயம். ஏன்னா கடலைப்பருப்பு வந்து கேஸ் ட்ரபிள் வராது இருக்கிறதுக்காக தான் பெருங்காயம் சேர்த்தாச்சு. நறுக்குன பொடிசாக ஆனியன், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா, க்ரீன் சில்லி கட் பண்ணது சேர்த்தாச்சு. இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு பால்ஸ் நம்ம வந்து பால்ஸ் போல் நம்ம உருட்டி எடுத்துகிட்டு பார்க்கலாம் வாங்க. உளுத்த வடை ரெடி ஆகிவிட்டது. இப்போது நம்ம இது போல் ஒரு ஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா வடையை வந்து எடுத்துக்கலாங்க. ஸோ வடையை இது போல் எடுத்துகிட்டு சேர்த்தாச்சு. இந்த இருக்கிற 4 வடையும் சேர்த்து எடுத்துக்கலாம். ரொம்ப பால் மாதிரி நம்ம வந்துட்டு எடுத்துட்டோங்க. ஸோ இந்த மாதிரி எடுத்துட்டு சென்டரில் வந்து அந்த ஃபேட்டை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இங்கே 4 வடை போட்டிருக்கேன். இப்போ நம்ம சேர்த்துக்கலாம் ஆயிலில். பாருங்கள், இந்த 4 வடை எப்படி இருக்குது சொல்லிட்டு பாருங்கள். ஈவனாக போட்டிருக்கேன். ஈவனாக நம்ம வந்து செய்யணும்னு நினச்சா செஞ்சுக்கலாம். நம்மளுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் செஞ்சுக்கலாங்க. சூப்பராக கிறிஸ்பியாக மசால் வடை ரெடி ஆகிடுச்சு. இப்போ நீ இருக்கிற மாவெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போது அந்த ஃப்ளாட்டாக வந்து சென்டரில் மட்டும் பார்த்துக்குங்க. ரொம்ப சென்டரில் ஃப்ளாட்டாக இருக்கக்கூடாது. ஸோ அதாங்க மெயினு. இப்போது ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது.
ஸோ அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு வடை. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், கிறிஸ்பியான சூப்பரான வடை வந்து பார்த்திங்கன்னா மசால் வடை. மசால் வடை யாருக்கெல்லாம் ரொம்ப ஃபேவரட்டோ மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்புடைய ஸ்வீட் பால் செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ நீங்களும் இதே போல் வந்து செஞ்சு சாப்பிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம செஞ்சுருக்கிற வடையை பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சூடாக இருக்குது, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ பாருங்கள் சவுண்ட் எப்படி கேட்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சென்டரில் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. டீ கடை ஸ்டைலில் நம்ம வடை செஞ்சுருக்கோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உளுத்த வடை எவ்வளோ பாஞ்சாக இருக்குது பாருங்கள். பாஞ்ச் மாதிரி இருக்குது பார்த்திங்கன்னா சென்டரில். மேலெலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டாப்லாம் வந்துட்டு நல்லா கிறிஸ்பியாக இருக்குதுங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வடை ரெசிபி. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு notification. Thank you.